பொது அறிவு வினாடி வினாக்கள் பாகம் 5. ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்திற்கு தாவும் விலங்கு எது? குரங்கு, யானை, கரடி. குரங்கு ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்திற்கு தாவும் விலங்கு. எந்த விலங்கின் தோலிலிருந்து கம்பளி தயாரிக்கப்படுகிறது? மாடு, பன்றி, செம்மறி ஆடு. செம்மறி ஆட்டின் தோலிலிருந்து கம்பளி தயாரிக்கப்படுகிறது. நடனம் மற்றும் இறகுகளுக்கு பிரபலமான பறவை எது? கிளி, காகம், மயில். நடனம் மற்றும் இறகுகளுக்கு பிரபலமான பறவை மயில். பூமி தன்னைத்தானே சுற்றி வர எத்தனை மணி நேரம் எடுக்கும்? 24, 20, 12. பூமி தன்னைத்தானே சுற்றி வர 24 மணி நேரம் எடுக்கும். சாலையில் செல் என்பதற்கான எச்சரிக்கை விளக்கு எது? சிவப்பு, பச்சை, மஞ்சள். சாலையில் செல் என்பதற்கான எச்சரிக்கை விளக்கு பச்சை. தீபத் திருவிழாவின் பெயர் என்ன? கிறிஸ்துமஸ், தீபாவளி, ரம்ஜான். தீபாவளி தீபத் திருவிழாவின் பெயர் ஆகும். அமைதியின் சின்னமாக கருதப்படும் பறவை எது? புறா, ஆந்தை, கழுகு. புறா அமைதியின் சின்னமாக கருதப்படும் பறவை. வானவில்லில் மேல் நிறம் என்ன? சிவப்பு, மஞ்சள், பச்சை. வானவில்லில் மேல் நிறம் சிவப்பு. குதிக்க முடியாத ஒரே விலங்கு எது? நரி, யானை, சிங்கம்.
குதிக்க முடியாத ஒரே விலங்கு யானை. எந்த பழம் வெளிப்புறத்தில் விதைகளை கொண்டிருக்கும்? Blueberry, strawberry, cranberry. Strawberry பழம் வெளிப்புறத்தில் விதைகளை கொண்டிருக்கும். Thanks for watching. Like, share and subscribe for more videos.